அமானுஷம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு பூஜையும் அமாவாசையில தான் நடக்கும். ராகு வந்து அமாவாசை, கேது வந்து பௌர்ணமி. நீங்க சினிமாலையும் பாருங்க, நீங்க நிகழ்காலத்திலையும் பாருங்க, அமாவாசையில செய்யற ஃபங்க்ஷனே வேற, பௌர்ணமி டைம்ல வந்து செய்யற ஃபங்க்ஷனே வேற. அமாவாசை டைம்ல தான் உங்களுக்கு வந்து ராகு யாருன்னா இறந்து மேலையும் போகல, அதாவது முக்தியும் போகல, மோட்சத்தையும் அடையல, அடுத்த பிறவியும் எடுக்கல. இந்த ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட ஸ்டேஜ்ல ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, ஓகேங்களா, இன்கம்ப்ளீட்டா இருப்பாங்கல்ல. என்னுடைய டிசையர் இன்னும் கம்ப்ளீட் ஆகல, என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் ஃபுல்ஃபில் ஆகல, நான் அப்படியே இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருன்னு வச்சுங்க. இப்ப கேதுவுக்கு கர்மா வந்துருச்சுன்னு வச்சுங்க, கேதுன்ற பேர்ல கர்மா வந்துருச்சுன்னா ஒருத்தர் சாகவும் மாட்டாரு, பிறக்கவும் மாட்டாரு. முதல்ல முக்தினா இறக்கணும்ல, இந்த உடம்பை விட்டு போகணும்ல. அப்போ இந்த உடம்பு விட்டு போனாதானே நீங்க முக்தி, இல்ல அடுத்த பிறவி. இந்த உடம்பு விட்டு நீங்க போல, உங்களுக்கு இறப்பே வரலன்னா அடுத்த.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒருவருடைய jathagam த்தில் கேது கர்மா அப்படின்றது பாதிப்பாச்சு அப்படின்னா இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்கும், இந்தந்த தொழில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது உண்மையா?
முதல்ல வந்து கேது கர்மான்ற பேர்ல கர்ம பதிவு ஒன்று கிடையாதுங்கம்மா, ஓகேங்களா.
ம்.
இந்த சப்ஜெக்ட் வந்து முத முதல்ல எனக்கு கையில் கிடைச்ச வருஷம் வந்து 2014, 13லேருந்து 14க்குள்ள, ஓகேங்களா. இதை நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தது 2014. இதை வந்து எனக்கு அறிவுறுத்தியது ஒரு அமானுஷ்ய நபர், ஓகேங்களா.
ம்.
ஒரு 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 சாதுவை போல, ஒரு முனிவரை போல தோற்றம் கொண்ட ஒரு நபர், ஓகேங்களா.
ம்.
தாடி எல்லாம் வச்சுட்டு ஒரு மாதிரி ஜடெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ராஜபாளையத்தை சேர்ந்த நபர் தான் இதை எனக்கு முத முதல்ல சொன்னது.
ஆ.
அவர் சொல்லும் பொழுது பதிவு சொன்னது 8 பதிவு தான்.
ம்.
கர்ம பதிவில் 8 பதிவு தான். 9வது பதிவு ஒன்றும் கிடையவே கிடையாது.
8 பதிவு தான்.
ஏன் கேதுன்ற பேர்ல கர்மா இல்லை? கேது கிரகம் இருக்கு, கேதுக்கு 3 நட்சத்திரம் இருக்கு, அது வேற, அந்த சிலபஸ் வேற. கேது என்கின்ற பேரில் ஏன் கர்ம பதிவு இல்லை அப்படின்னா, கேது வந்து எதுக்கு கடவுள் நவகிரகத்துல அப்படின்னு நீங்க என்ன மட்டும் இல்லை, நீங்க ஜோதிடர் யாரை வேணாலும் கேளுங்களேன், நவகிரகத்துல கேதுவினுடைய முக்கியமான காரகத்துவம் என்னன்னா முக்திம்பாங்க, ஓகேங்களா.
ம். ம்.
ஒன்று. ரெண்டாவது, கேது வந்து உங்களுக்கு சப்த ஸ்வரங்களுக்கு கடவுள்.
ம்.
சப்த ஸ்வரங்கள் 7 ஸ்வரம் இருக்கு இல்லைங்களா.
7 ஸ்வரங்கள்.
ஸோ சவுண்டு இருக்கு இல்லையா, சவுண்ட் அண்ட் லைட்ல வந்து லைட் வந்து ராகு, சவுண்டு வந்து கேது.
ம். ம்.
ஸோ அதுதான் ஒலியும் ஒளியும், ஓகேங்களா.
ம்.
அந்த ஒலியும் ஒளியும் சேர்ந்தா தான் நமக்கு எனர்ஜி.
ஆமாம்.
நீங்கள் பார்க்குறது எல்லாமே லைட் அண்ட் சவுண்டோடைய காம்பினேஷன் தான்.
ம்.
நீங்கள் விஷனில் பார்க்குறது எல்லாமே லைட்டு, ஓகேங்களா. காதால கேட்குறது எல்லாமே சவுண்டு, ஓகேங்களா.
ம்.
ஸோ அப்போது இப்போது ஒரு செல்லு 2ஆ பிரியுது, அந்த 2 செல்லு 4ஆ பிரியுது, 4 செல்லு 8ஆ பிரியுதுனால அதுவுமே வைப்ரேஷன் தான், ஓகேங்களா.
ம்.
அப்போது அந்த வைப்ரேஷன் அப்படின்றது ஒன்று இல்லாததுக்கு முன்னாடி, சவுண்டுன்னு ஒன்று இருக்கிறதுக்கு முன்னாடி இந்த அண்டத்தில் எதுவுமே கிடையாது.
ம்.
எல்லாமே சவுண்டுலேருந்து தான் உருவாகுது.
ஆமா.
சவுண்டுக்கு முன்னாடி காற்றே கிடையாது.
ம்.
ஏன்னா காற்று, அதாவது எப்படின்னா காற்றுன்றது டிஃபால்ட்டாக இருந்திருக்கும், கேஸ் மாலிகுல் இருந்திருக்கும். அந்த காற்றினுடைய எக்ஸிஸ்டன்ஸ் இருந்து அதுலேருந்து வைப்ரேட் ஆகிறது தான் உங்களுக்கு வந்து சவுண்டு.
ஆமா.
காற்று இல்லாத இடத்துல உங்களுக்கு சவுண்டு வைப்ரேட் ஆகாது. கரெக்டு தானுங்களா?
ஆமா.
அப்போது முதல்ல இப்போ இவங்க பிக் பேங் தியரின்னு சொல்கிறாங்க பாருங்க, அதனுடைய ஆரம்பமே சவுண்டு தான்.
ம்.
ஓகேங்களா? அப்போது கேது தான் வந்து முதல்ல பிறவிக்கு காரணம், அதே கேது தான் முக்திக்கு காரணம்.
ம்.
அதனால தான் 27 நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரமாக அஸ்வினி இருக்குது.
ஆமா. ம்.
9 கிரகம் வந்துடும். ஆயில்யம் வரைக்கும் புதன் வரைக்கும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் அஸ்வினி மகம் நட்சத்திரம், கேதுவுடைய மக நட்சத்திரம் தான் முதல்ல வரும் அந்த சைக்கிளில்.
ம்.
அது மறுபடியும் 9 கிரகத்துக்கு வரும். கேட்டையில் முடியும். கேட்டை புதனுடைய நட்சத்திரம். மறுபடியும் மூலம்ல ஆரம்பிக்கும், ரேவதியில் போய் முடியும். ஸோ அஸ்வினி, மகம், மூலம், இது மூணுமே வந்து 9 9 9 நட்சத்திரத்தில் நம்பர் 1 நிற்கும்.
ம்.
முக்திக்கு கடவுள் கேதுன்னா அப்போ அது கடைசியில் தானே இருக்கணும், அது நம்பர் 1 இருக்கக்கூடாதுல்ல.
ஆமா. இருக்கக்கூடாது.
என்னன்னு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு அதிதேவதை யாருன்னா விநாயகர். கேது முக்திக்கு கடவுள்னா விநாயகர் கடைசியில் தானே நம்ம கும்பிடணும்.
நம்ம முதல்ல கும்பிடுறோம்.
எல்லா ஃபங்க்ஷன்லையும் நம்ம எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகரை தானே கும்பிட்றோம்.
ம்.
ஏன்னா கேது ரெண்டு விஷயத்துக்கு கடவுள். ஓகேங்களா? இவங்க முக்தி மோட்சம்னு சொல்றாங்க. மோட்சம்ன்றது என்னன்னா பிறவா நிலைன்னு சொல்றாங்க.
ம்.
முக்தின்றது என்னன்னா போயிட்டு மறுபடியும் பிறக்கிறது.
ம்.
ஓகேங்களா? இந்த லூப்புக்குள்ள போகணும்ல, அந்த லூப்பே கேது தான்.
ம்.
அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்துல இருந்து நம்ம விடுபடணும். விடுபடாம இங்கேயே தங்கிட்டா ராகு.
ம்.
ஓகேங்களா? அதனாலதான் அமானுஷம், ஆவி, பேய் இதெல்லாம் ராகு. ஓகேங்களா? அமானுஷம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு பூஜையும் ஓகேங்களா அமாவாசையில தான் நடக்கும். ராகு வந்து அமாவாசை, கேது வந்து பௌர்ணமி.
எல்லாமே. ம். ம்.
நீங்க சினிமாலையும் பாருங்க, நீங்க நிகழ்காலத்திலையும் பாருங்க, அமாவாசையில செய்யற ஃபங்க்ஷனே வேற, பௌர்ணமி டைம்ல வந்து செய்யற ஃபங்க்ஷனே வேற.
ஆமா. ஆமா.
ஓகேங்களா? மூலிகை பறிக்கிறதுக்கு மூலிகை சம்பந்தப்பட்ட விஷயம், மருந்து தயாரிக்கிறது, இதெல்லாம் வந்து பௌர்ணமி டைம்ல நடக்கும்.
ம்.
ஓகேங்களா? அமாவாசை டைம்ல தான் உங்களுக்கு வந்து இறந்தவங்களுக்கு திதி கொடுப்பாங்க.
ம்.
பௌர்ணமி டைம்ல இறந்தவங்களுக்கு திதி கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அது ஏன் பௌர்ணமியில கொடுக்கலாம்ல, அப்போ ஏன் அமாவாசையில கொடுக்குறாங்க? ஏன்னா அமாவாசை வந்து ராகு. ராகு யாருன்னா இறந்து மேலையும் போகலை, அதாவது முக்தியும் போகலை, மோட்சத்தையும் அடையலை, அடுத்த பிறவியும் எடுக்கல.
ம்.
இந்த ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட ஸ்டேஜில் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, ஓகேங்களா, இன்கம்ப்ளீட்டாக இருப்பாங்கல்ல.
ஆமா.
என்னுடைய டிசையர் இன்னும் கம்ப்ளீட் ஆகல, என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் ஃபுல்ஃபில் ஆகல, எனக்கு இன்னும் செய்யறதுக்கு இருக்குது, பெண்டிங் டாஸ்க் இருக்குது, ஆனால் நான் பிறவியும் எடுக்கல, நான் அப்படியே இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருன்னு வச்சுங்க.
ம்.
அப்போ அவர் பிறப்பு எடுக்காத, முக்தியும் அடையாத, நிறைவேறாத ஆசை கொண்ட ஆன்மாவா?
ஆமா.
அப்போ அவங்களுக்கு தானே நம்ம ஆத்ம சாந்தி பண்ணுறோம், அவங்களுக்கு தானே நம்ம வருஷம் வருஷம் தவசம் கொடுக்குறோம், அவங்களுக்கு தானே நம்ம திதி கொடுக்குறோம்.
ஆமா. ஆமா.
அதெல்லாம் பாருங்க அமாவாசையில் தான் கொடுப்போம்.
ம்.
அது எதுவுமே நம்ம பௌர்ணமியில் செய்ய மாட்டோம்.
செய்ய மாட்டோம். ம்.
ஓகேங்களா? பௌர்ணமி எப்போ ஜீவசமாதியை வழிபடுறது, சாமியை வழிபடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல பௌர்ணமி செய்வோம்.
பௌர்ணமியில பண்ணுவோம்.
ஓகேங்களா?
ம்.
ஏன்னா கடவுள் தேவர்களோ அல்லது கடவுளோ சித்தரோ முனிவர்களோ அவங்கெல்லாம் முக்தி அடைஞ்சிட்டாங்க, ஒரு ஜோனை விட்டு வெளியே போயிட்டாங்க.
ம்.
அப்போ ஒரு ஜோனை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அப்போ நிறைவடைஞ்சிட்டாங்க.
ம்.
ஓகேங்களா? அப்போ நிறைவடைஞ்சவங்களை கும்பிடுறது பௌர்ணமியில, நிறைவடையாதவங்களை கும்பிடுறது அமாவாசையில.
ம். அமாவாசையில.
ஓகேங்களா? அதனால தான் அக்ரஸிவ் காட்ஸ் எல்லாம் நிறைவடையாம நமக்கு நிறைவடையாத இறந்து போனவங்களெல்லாம் நம்ம அமாவாசையில கும்பிடுறோம்.
ம்.
நடுகள் வச்சு வழிபடுற தெய்வங்கள் இருக்காங்கல்ல, ஆக்சுவலாக அந்த நடுகள் வச்சு வழிபடுற தெய்வங்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சண்டையில இறந்து போனவங்க.
ஆமா. ம்.
அதாவது போர் முடியறதுக்கு முன்னாடி இறந்துருப்பாங்க, ஆனால் ஜெயிக்கணுன்ற உத்வேகம் இருக்கும். அப்போ இன்கம்ப்ளீட்டாக இறந்துருக்காங்கல்ல.
ம்.
ஓகேங்களா? மனுஷங்களா பிறந்து ஏதோ ஒரு விஷயத்தினால அகால மரணமா அடைஞ்சு இறந்துருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் சிறப்பு பூஜை பார்த்தீங்கன்னா அமாவாசையில் நடக்கும்.
ம்.
ஓகேங்களா? அப்போ அமாவாசை எப்போ நம்ம கடவுளை கும்பிட மாட்டோம்னா எல்லா கடவுளுக்கும் பௌர்ணமியில தானே பூஜை வைக்கணும்.
ஆமா.
ஓகேங்களா? சில அக்ரஸிவான ஆக்ரோஷமான கடவுளுக்கு பூஜை பார்த்தீங்கன்னா அமாவாசையில் நடக்கும்.
அமாவாசை நடக்கும்.
பொதுவாக சாந்தமான கடவுளுக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி எப்போ பூஜை நடக்கும். சித்தர்களுக்கு ஜீவசமாதி பூஜை எல்லாம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி எப்போ தான் உங்களுக்கு நடக்கும்.
ம்.
ஓகேங்களா? இப்போ அப்போ மாந்திரிகம் தாந்திரிகம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க, அதாவது பிளாக்ல செய்யற விஷயங்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அமாவாசை தான் செய்வாங்க.
ஆமா. ம்.
ஓகேங்களா? இதே ஒயிட்ல செய்யற விஷயங்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் உங்களுக்கு பௌர்ணமியில செய்வாங்க.
ம்.
ஸோ இப்போ பௌர்ணமி வந்து கேது, முக்தி வந்து கேது. ஓகேங்களா? பிறப்பு வந்து கேது. ஏன் இந்த டாபிக் நான் இவ்வளோ அழுத்தமா சொல்றேன்னா, இப்ப கேதுவுக்கு கர்மா வந்துருச்சுன்னு வச்சுங்க, கேதுன்ற பேர்ல கர்மா வந்துருச்சுன்னா ஒருத்தர் சாகவும் மாட்டாரு பிறக்கவும் மாட்டாரு.
ம்.
முதல்ல முக்தினா இறக்கணும்ல, இந்த உடம்பை விட்டு போகணும்ல.
ஆமா.
அப்போ இந்த உடம்பு விட்டு போனாதானே நீங்க முக்தி, இல்ல அடுத்த பிறவி.
ம்.
இந்த உடம்பு விட்டு நீங்க போல, உங்களுக்கு இறப்பே வரலன்னா அடுத்த பிறப்பும் உங்களுக்கு கிடையாது, முக்தியும் கிடையாது.
ம்.
இந்த இறைவனோடு இரண்டரை கலப்பதுன்னு சொல்லுவாங்களே, அப்ப அது உங்களுக்கு கிடையவே கிடையாது.
ஆமா. ம்.
அப்போ 8 வரைக்கும் வந்துடுச்சு, 8 கர்மா. இந்த 8 கர்மா ஒருத்தர் கடந்துட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்க, ராகு ஒருத்தர் கடந்துட்டார் அப்படின்னா எட்டாத நிலைக்கு போவார்.
ம்.
அந்த அதுல இருந்து வந்ததுதான் அந்த எட்டாதன்ற வார்த்தை. ஓகேங்களா? எப்பவுமே ஒரு லெவலை கடந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் எட்டாத தூரத்துக்கு போயிட்டான்ப்பா, அதனை எட்டாத, ஏழாத, ஒன்பதாத, பத்தாதன்னு சொல்லலாம்ல.
ம்.
ஓகேங்களா? ஏன்னா 8க்குள்ளன்னா நமக்கு தெரியும், 8 கடந்துட்டான்னா அது எங்க அந்த லேயர் என்னன்னு நமக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது. ம்.
ஓகேங்களா? அதான் எட்டாத உயரம், எட்டாத தூரம்.
ம். ம்.
ஓகேங்களா? அதனாலதான் நம்ம நவ கிரகங்கள்ல 8ன்ற நியூமராலஜி நம்பர் வந்து சனிக்கு இருக்குது.
ம்.
ஓகேங்களா? நம்ம வந்து நெப்டியூன், யுரேனஸ், ப்ளூட்டோ இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம கிரக கன்சிடரேஷன்லயும் நம்ம வைக்கல.
ஆமா. ம். ம்.
கரெக்டா?
ஆமா.
9 கிரகத்துல சந்திரனையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம், சூரியனையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம பூமியில இருக்கோம், அதனால வந்து சூரியனை வந்து ஒரு கிரகமாக நம்ம பாவிக்கிறோம்.
ம்.
அதுக்காக சூரியன் பூமியை சுத்துதுன்னு நம்ம கணக்கு பண்ணல, பூமி சூரியன் சுத்துதுன்ற கணக்கு தான் இது.
ம்.
ஓகேங்களா?
ம்.
இவங்க இந்த பகுத்தறிவாளிகள் பெருசா பேசுவாங்க, ஏன் நெப்டியூன், யுரேனஸ், ப்ளூட்டோவை கணக்குலயே வைக்கலன்ட்டுன்னு. ஏன்னா ஒரு விஷயத்தை கிரகிச்சு ரிஃப்ளெக்ட் பண்ணணும்ல.
ம்.
கிரகம்னு ஏன் அதுக்கு பேரு? கிரகிக்கிறதுனால தான் அது கிரகம்.
சன்ரேஸை நீங்கள் சன்லைட்டை நீங்கள் அப்சர்வ் பண்ணணும், அப்சர்வ் பண்ணி ரிஃப்ளெக்ட் பண்ணணும்.
அப்சர்வ் பண்ணணும்.
அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறது, அந்த அந்த அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறது வந்து சாட்டன் அப்படின்றது நம்ம ஆட்களுடைய கன்சிடரேஷன்.
ம்.
சாட்டனுக்கு வெளியில ஒன்றுமே கிடையாது.
இப்போ 10வது ஒரு கிரகம் மாந்தின்னு சொல்லிட்டு ஒரு கிரகம் சொல்றாங்க.
மாந்தி அப்படின்றது உங்களுக்கு கிரகமே கிடையாது, வேற கான்செப்ட். உங்களுக்கு ராகு கேதுவே உங்களுக்கு வந்து கிரகம் கிடையாது, வெறும் புள்ளி மட்டும்தான்.
ம்.
ராகு கேது கிரகமே கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க இந்த இப்போ நீங்க நம்ம ஜோதிடத்தை விட்டுருவோம், நம்ம வாணியெல்லாம் பேசுவோமே, ராகு கேது எங்க இருக்கு?
ம்.
முதல்ல எங்க இருக்கு ராகு கேது? எங்க இருக்கு? அமாவாசை ராகு பௌர்ணமி கேது, ஓகே. ஆனா சூரிய கிரகணம் டைம்ல அமாவாசை ராகு கேதுன்றது ஒரு கான்செப்ட், ஓகே. ஆனா எக்ஸாக்டா உங்களுக்கு ராகு கேது அதை வந்து உங்களுக்கு எப்ப தெரியும்னு பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தை அப்ப தெரியும், ஓகேங்களா?
சந்திர கிரகணம். ம்.
சூரியனோட சந்திரனோட ராகு, சூரியனோட சந்திரனோட கேது, ஓகேங்களா? எய்தர் ராகு அல்லது கேது சேர்ந்து இருக்கும் பொழுது அமாவாசையோ பௌர்ணமியோ ஏற்பட்டால் அப்பொழுதுதான் சூரிய கிரகணம், அப்பொழுதுதான் சந்திர கிரகணம்.
ம்.
ஈஸியா நம்ம இந்த கோச்சார பிளானட்ஸ் இருக்கு பாருங்க, அதுல சூரியன் சந்திரன் சேர்ந்து 0 டிகிரியில் இருந்தா அமாவாசை, சூரியனும் சந்திரனும் 180 டிகிரியில் இருந்தா பௌர்ணமி.
ம்.
இதானே சிம்பிள்.
பௌர்ணமி. ஆமா.
ஆனா இது மாசம் மாசம் நடக்குதே, அப்ப மாசம் மாசம் உங்களுக்கு வந்து சூரிய கிரகணம் வரணுமே, மாசம் மாசம் உங்களுக்கு சந்திரன் கிரகணம் வரணுமே.
வரணும். ம்.
ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை தானே வருது சூரிய கிரகணம் சந்திரன், அதிகபட்சம் ஒரு 2 தடவை தானே வருது. ஏன் வரல? நீங்க எப்பெல்லாம் வருதுன்னு பாருங்க. நம்ம நாட்டை விட்டுருங்க, நம்ம நாட்டில் எல்லா காலத்துலையும் எல்லா வருஷமும் சூரிய கிரகணத்தை விசிபிளாக நம்மளால நம்மளோட நேக்கடையில பார்க்க முடியாது, ஓகேங்களா?
ம்.
ஆனால் சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்பட்டமாக அப்படியே தெரியும், நம்மளோட விசிபிள் ஐஸாலே அதை நம்மளால வந்து பார்க்க முடியும். சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும், சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும். நீங்கள் ஒரு ஊர்லேயோ ஒரு கான்டினென்ட்லேயோ ஒரு ஸ்டேட்லேயோ ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயோ எங்கே சூரிய கிரகணம் விசிபிளாக தெரியுதுன்றதை செலக்ட் பண்ணிங்க.
ம்.
அந்த டேட்ல அந்த குறிப்பிட்ட டைம் கிரகணம் பிடிக்கிற டைம் இருக்கு பாருங்க, அந்த டைம்ல ஒரு குழந்தை பிறந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை நீங்க ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. அந்த லாட்டிடியூட் லாங்கிடியூட்ல அந்த ஊர்லயே ஒரு குழந்தை பிறந்த மாதிரி ஜென்ரேட் பண்ணிக்கோங்க.
ம்.
பண்ணிட்டு அந்த ஜாதகத்தை நீங்க அப்படியே எடுத்து பாருங்களேன், அந்த சூரியனுக்கு சந்திரனுக்கு இடையில ராகு கேது இருக்கும்.
ம்.
ஒருவேளை சூரியன் சந்திரன் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அமாவாசை, அது கூட ராகுவோ அல்லது கேதுவோ இருந்துச்சுன்னா அப்பதான் சூரிய கிரகணம்.
சூரிய கிரகணம். ம்.
சூரியனுக்கும் சந்திரனுக்கும் 7க்கு 7 ராகு கேது இருந்துச்சுன்னா அது வந்து சந்திர கிரகணம்.
ம்.
மற்ற எல்லா டைமும் அதே வெட்டு புள்ளி வரும், அதே சூரியன் சந்திரன் வந்து மறுபடியும் சந்திக்கும், மறுபடியும் வெட்டும், மறுபடியும் சந்திக்கும். இது மாசம் மாசம் நடக்கிற சைக்கிள், 15 15 திதி, ஓகேங்களா?
ம்.
ஆனா எல்லா மாசமும் உங்களுக்கு சூரிய கிரகணம் வராது, எல்லா மாசமும் உங்களுக்கு சந்திர கிரகணம் வராது.
சந்திர கிரகணம் வராது.
ஆனா லாஜிக் பிரகாரம் வரணும்.
ம்.
ஏன் வரலன்னா கரெக்டா அந்த ராகு கேதுன்ற அந்த நோட்டை பாயிண்ட்டை தொடும் போது தான் வருது. அப்ப ராகு கேதுன்றது உண்மையிலேயே என்ன, பிளாக் ஹோலா இல்ல வார்ம் ஹோலா இல்ல அது ஒரு பாயிண்டா நமக்கு தெரியாது.
ம்.
நம்மளுடைய ஆன்மீகம், நம்மளுடைய மதங்களோ அல்லது ஆன்மீகமோ சமயமோ என்ன சொல்லுது அப்படின்னா, ராகு வந்து பித்ருக்கள்.
ம்.
பித்ருக்கள் யாரு? முக்தி அடையாத பித்ருக்கள்.
முன்ன. ஆ.
கேது வந்து முக்தி அடைஞ்சவங்க, ஓகேங்களா?
ம்.
அப்ப ரெண்டுத்துக்குமான போர்ட்டலா கூட அது இருக்கலாம்ல, நமக்கு தெரியாது, ஓகேங்களா?
இருக்கலாம். ம்.
சரி, அப்போ இதை நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், என்னப்பா இது எவிடன்ஸே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படிம்பாங்க. நான் ஜாதகத்துக்கு எவிடன்ஸ் காட்டிட்டேன், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வரதுக்கு நான் எவிடன்ஸ் காட்டிட்டேன். ஆனால் அது வந்து போர்ட்டல் அப்படின்றதுக்கு நம்மகிட்ட எவிடன்ஸ் கிடையாது.
இல்ல.
ஆனால் அப்படி பார்த்தா வார்ம் ஹோலுக்கு உங்ககிட்ட எவிடன்ஸ் கிடையாதே, அது தியரி தானே. இன்னைக்கு வார்ம் ஹோல்னு ஒன்று சொல்கிறாங்க, அதுக்குள்ளே போனால் நம்ம வேற டைமென்ஷனுக்கு போயிடுவோம், வேற வேற வந்து பேரா யூனிவர்ஸுக்கு நம்ம போயிடுவோம், ஓகேங்களா, மல்டிவர்ஸுக்கு நம்ம போயிடுவோம்.
ம். ம். ஆமா, போயிடுவோம்.
ஒரு வார்ம் ஹோலுக்குள்ளே நுழைஞ்சு அதுலேருந்து நம்ம டைம் எல்லாம் கடந்து வேற ஏதோ ஒரு டைமென்ஷனுக்கு நம்ம போயிடுவோம் சொல்கிறாங்கல்ல. ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் இருக்கா? சரி, இது வரைக்கும் யாராச்சும் வார்ம் ஹோலை பார்த்துருக்காங்களா?
ம்ஹ்ம்.
கிடையாது.
இல்ல.
பிளாக் ஹோலே கிட்ட போய் யாரும் பார்த்தது கிடையாதுங்க.
ம்.
பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இன்னைக்கு பிளாக் ஹோல்னு சொல்றதெல்லாம் பாருங்க, நம்மளுடைய சோலார் சிஸ்டம்ல இருந்து, சோலார் சிஸ்டம்னுடைய மையத்திலிருந்து அது எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்குன்னு நினைக்கிறீங்க? 14 லட்சம் கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குது. எவ்வளோ டிஸ்டன்ஸு? 14 லட்சம் கோடி கிலோமீட்டர். நம்ம சோலார் சிஸ்டம் விட்டு இது வரைக்கும் ஒரே ஒரு இது மட்டும்தான், விண்கலம் மட்டும்தான் வெளியில போயிருக்குது.
ம்.
டெலஸ்கோப்னு சொல்லுவாங்களே, அஸ்ட்ரானமிக்கல் டெலஸ்கோப் சொல்லுவாங்க பாருங்க, அதுல ஒன்னே ஒன்று, அந்த ஓஏஜர் அந்த மாதிரி விண்கலங்கள் இருக்கு இல்லைங்களா, எனக்கு பேர் எக்ஸாக்டா ஞாபகம் வரல.
ஆமா. ம். ம், ம், ம்.
அதுல ஒரே ஒரு விண்கலம் மட்டும்தான் இப்பதான் நம்ம சோலார் சிஸ்டம் சமீப காலத்துல தான் நம்ம சோலார் சிஸ்டம் கடந்து வெளியில போயிருக்குது. ஏதோ சோலார் சிஸ்டம் விட்டு இப்பதான் வெளியில போயிருக்குது. அது 14 லட்சம் கோடி கிலோமீட்டர்ல இருக்குது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நியரஸ்ட் பிளாக் ஹோலே 14 லட்சம் கோடி கிலோமீட்டரு. அப்போ தூரமா இருக்கக்கூடிய பிளாக் ஹோல்லாம் இன்னும் எத்தனை லட்சம், எத்தனை கோடி கோடி கிலோமீட்டர் தூரம் இருக்கும்? அப்ப அதை பத்தி என்னன்னே உங்களுக்கு தெரியாது.
ம்.
தெரியாம பிளாக் ஹோல் இப்படிதான் இருக்கும், அதுக்குள்ள போனா இழுக்கப்படும், இழுக்கப்பட்டு அந்த பக்கம் நசுக்கப்படும், தள்ளப்படும், என்னென்ன சொல்றீங்க? அப்ப அது அத்தனை ஹைப்போதிசிஸ் தானே.
ஆமா.
அப்ப நீங்க பேசுன ஹைப்போதிசிஸ், நம்ம பேசுன சூடோ சயின்ஸா? புரியுதுங்களா உங்களுக்கு? நான் என்ன சொல்றேன், எதையுமே ஆதாரத்தை, அதாவது ஆதாரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அடிப்படை தான், அறிவியலுக்கு அடிப்படை தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனா எல்லாத்துக்கும் ஆதாரம் 100% உங்களால கொடுக்க முடியாது.
ம்.
அப்படி 100% கொடுக்குறேன்னு ஒருத்தர் சொன்னா அது சயின்ஸே கிடையாது. சயின்ஸே 100% கிடையாது.
ம். ஓகே. கேது கர்மா இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.